நம்ம மரியாதைக்குரிய எச் ராஜா மேலே 7 வழக்குகள், ஆங்காங்கே 7 வழக்குகள் 2018இல் கொடுத்துருக்காங்க. அக்கா கனிமொழி எம்பி அவர்களை அவதூறாக பேசியதற்கும், பெரியார் சிலையை உடைப்பேன் என்று பேசியதற்கும், அந்த திமிரு எடுத்த பேச்சுக்கு அவருக்கு வந்து எப்போதுமே கொழுப்பு ஜாஸ்தி. அவர் என்ன நூல், அவருக்கு வந்து நூல் வந்து எல்லா வகையிலும் அவரை காப்பாற்றிவிடும் என்ற அந்த கொழுப்பு திமிரு ஜாஸ்தி. அதனால வந்து அவர் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு. வலைதளங்கள்லையும் தொடர்ந்து எழுதி வந்துட்டாருன்னு வச்சுக்கிட்டுங்களேன். இப்போ கனல் கண்ணன் பேசினா உடனே தூக்கி உள்ளே வச்சாங்க, ஜாமீனில் வந்துட்டான். இது வந்து எந்த ஒரு நிகழ்வுக்கும் வந்து சட்டத்தில் ஜாமீன் இருக்குது, அதனால் என்ன பேசினாலும் வந்துடலான்ட்டு இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களும் பேசுகிறாங்க. ஏன்னா மேல் மட்டம் வந்து அவங்க மட்டமாக இருக்குங்க முறையில் இப்போ என்ன பேசினாலும் பேசிட்டு வந்துடலாம். பேசுறது அவதூறு, கண்ணிய குறைவான வார்த்தைகள். ஏன் ஹைகோர்ட்டையே ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகுதுன்னு பேசியவர் தான் நம்ம எச் ராஜா. அந்த எச் ராஜாவை ஹைகோர்ட்டு கூப்பிட்டு கேட்கும்போது ஒரு கண்டிப்பு தான். நீர் இப்படிலாம் பேசலாமா ஐயா, நீர் எவ்வளவு பெரிய உத்தமர், சர்மாஜி இல்லை சர்மாஜி நீர் பேசலாமா, சர்மாஜி நீர் பேசலாமா எச் ராஜாஜி அப்படின்ட்டு ஹைகோர்ட் அப்படி கேட்ட உடனே ஐ ஆம் ஏ சாவர்கர் அப்படின்ட்டார். ஐ ஆம் ஏ சாவர்கர் அப்படின்னு பொத்தடின்னு விழுந்துட்டார். உடனே ரைட் ரைட் போகலாம் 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 போகலாம். சாவர்கர்னா நம்ம ஏற்பு தான், அது ஒன்றும் நாங்கள் வந்து எந்த வித தண்டனையும் கொடுக்க மாட்டோம். அதுவும் யார் சாவர்கர்னா யாருக்கு தண்டனை கொடுக்க மாட்டோம்னா நூல் போட்டிருக்கணும், நூல் முக்கியம். அது முக்கியம் பார்த்துடுங்க. இவர் நூலாண்டி அப்படிங்கிறது இருந்தால் தான் சாவர்கர் ஆனாலும் தண்டனை கிடையாது, மன்னிச்சு விடப்படுவார். இப்போ கஸ்தூரி மாமி அவதூறாக பேசினாங்க, தெலுங்கு பேசும் மக்களை அவதூறாக பேசினாங்க. பேசினதில் ரொம்ப வல்கரான பேச்சு. அதாவது 300 வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்களுடைய அரண்மனையில் இருக்கின்ற பெண்களுக்கு சேவகம் செய்ய வந்த தெலுங்கு பெண்கள் அப்படின்னு ரொம்ப அவதூறாக கண்ணிய குறைவாக பேசினாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக உடனே ஃபெயில் கிடச்சிட்டு, ஆமாம் உள்ளே போட்டது மாதிரி போட்டுட்டு உடனே அதுதான் ஐயா ஜிஆர் ஜாமிநாதனுடைய ஆத்துக்காரம்மா வந்து உடனே வந்து ஐயோ பாவம் ஆட்டிசம் பாதித்த குழந்தைய வச்சிருக்கு, அவ ஒரு கஸ்தூரி மாமி சிங்கிள் மதர், அதனால் வந்து அவங்கள வந்து ஜாமீனில் விட்டணும், இது இது ஏற்பக்கூடியதில்லை, இந்த மாதிரி சொல்லுறதுக்கெல்லாம் ஜாமீனில் விட்டா என்ன, ஏன் போட்டு இதுக்கெல்லாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு இரங்கல் கடிதம் எழுதிய உடனே ஜாமீன் உடனே கிராண்டட். பாருங்க, எல்லாருக்கும் கிடைக்குமா அந்த வாய்ப்பு? அர்ஜுன் சம்பத்தினுடைய மகன் ஓம்கார் பாலாஜிக்கு கிடைச்சதா அந்த வாய்ப்பு? அவரும் தான் கொலை மிரட்டல் விடுக்க மாதிரி பேசினார் நம்ம நக்கீரன் கோபால் அவர்களை. அவருக்கு பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இன்னும் ஜாமீன் கிடைக்கலையே. மன்னிப்பு கடிதம்லாம் 1000 கொடுத்துருவாரு, அதில் பெரிய பிரச்சனையே கிடையாது. அவர் சாவர்கருக்கே அவர் பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவர் நூல் போட மாட்டாரே. அந்த நூலில் இருக்கு விஷயம். இந்த நூல் விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் எங்களுக்கு தெரியாமல் தான் இருக்குது. அந்த விஷயம் தெரியுமா தெரியாதாங்க விஷயமே தெரியும். நூலு தான் நம்மை ஆள்கிறது, நூல் இல்லைன்னு வைங்க. நம்ம கயிறு இருந்த வட்டம் மாதிரி தான் அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு நூலு நம்மை ஆள்கிறது. எங்கனாலும் உயர் பதவியில் அவர்கள் தான் இருப்பார்கள். 10% EWS 10% இடஒதுக்கீடு. இந்தியாவில் இருக்கிறது 3% தான். ஆனால் அவர்களுக்கு மட்டும் 10% இடஒதுக்கீடு வேணுமா? மற்ற கோட்டாவிலையும் வந்துக்கிடுவாங்க, அது வேறு விஷயம். 10% இடஒதுக்கீடு. ஒன்றிய அரசு எந்த கேள்வி கேட்பாரும் இல்லாமல் மாநில அரசுகள் மீது 10% இடஒதுக்கீடு கொடுத்துருன்னு திணிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் அந்த இடஒதுக்கீடு இல்லை, அதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிடலை. அந்த வகையில் தான் திராவிட மாடல் அரசை நாம் பாராட்ட வேண்டியிருக்கு, போற்ற வேண்டியிருக்கு, புகழ வேண்டியிருக்கு, அதற்கு தாங்கி நிற்க வேண்டியிருக்கு, வாக்களிக்க வேண்டியிருக்கு. முதல்ல அது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிடணும், யாருக்கான அரசு இந்த அரசு அப்படிங்கிறத. இப்போ எச் ராஜா பேசியதில் காயம்பட்டது தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் தான். இப்போது உண்மையிலேயே ஒரு சாதாரண மனுஷன் பயித்துல மாடு மேயுதுக்கு அந்த கரையை தாண்டினா போதும், ஓடியாந்து உடனே விவசாயி ஓடியாந்து அடித்து கையை ஒடிச்சு தான் யார மாடு மேய்க்கிறவனை. அப்படிலாம் நடக்கு, எல்லா பக்கமும் நடக்கு. ஓடியாந்து இல்லை மாட்டை என் பயித்துல விட்டே நான் எவ்வளோ சங்கடப்பட்டு பயிர் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஓடியாந்து ஒற்றை அடியில் கையை முடிச்சு விடுது. அப்படிலாம் நடக்கத்தான் இருக்குது. ஆனால் நான் சிலையை உடைப்பேன் அப்படின்னு ஒருத்தன் தைரியமாக சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள அவன் பாட்டுக்கு சுற்றி சுற்றி லாந்து தான் கரடு மணி anti Indian anti Indian anti Indian கண்டவனாக பேசிக்கிட்டு இருக்கான். கண்டவன்னா என்ன, இந்த பத்திரிகை நண்பர்களைத்தான். பத்திரிகை நண்பர்களை வந்து அவங்க பேசலாம், அவர் பேசலாம், ஏன்னா தப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு முன்னாடி மைக்கு நீட்டினேன்னா நீ ஆண்டி இண்டியன் தானே. எச்சராஜா மீனாக குலைக்கிற வகைகிட்ட போய் மைக்கு நீட்டிக்கிட்டு கருத்து சொல்லுங்கன்னா இந்த நாட்டுக்கு நல்லது எதை சொல்லக்கூடிய ஆளாகும்? அதை பார்த்து சொல்லக்கூடாதா? அதை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாதா? அதெல்லாம் தெரியாமல் போய் நின்னா ஆன்டி இண்டியன் தானே அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்படி தான் சொல்லி வாராள். சரி, இப்படி ஒரு மாடு மேய்கிறதுக்கே இப்படிலாம் பண்ணதவங்க அந்த ஆள் இப்படி உலகம் சுற்றி வந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கான். ஒரு இதையும் காணும். திகாக்காரன் இல்லை, திமுககாரன் இல்லை, அண்ணா திமுககாரனுக்கு ரோஷமே கிடையாதுன்ட்டு ஆகிப்போச்சு. இல்லை இப்போ விசிகாக்காரன் இல்லை, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்ட்டு நம்ம வன்முறையே பேசலை. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுது. அவர் வார இடத்துல ஒரு மறியல் பண்ணியோ ஏமியா அப்படி பேசணும், நீ பேசியதை திரும்ப பெரியா, அப்படி பேசக்கூடாதியா, நாங்கள் அப்படி யாரையும் பேசுதமாயா அப்படின்னு ஒரு எதிர்கேள்வி கேட்கலாம், ஒரு கோஷம் போடலாம், மறியல் பண்ணலாம், ஒரு கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அதுக்காக வேறு மாதிரி வன்முறையெல்லாம் செய்யணும்னு நம்ம சொல்ல மாட்டோம், சொல்லவே கூடாது, நம்ம அகராதிலையும் கிடையாது. ஆனால் அந்த எச் ராஜாவை அவர் கை தூக்கின்னும் நீ ஆண்டி இண்டியன் பேசிக்கிட்டு தானே இருக்கார். அது வருத்தமான செயல் தானே. இப்போ எல்லாரையும் அப்படி சொல்லுறதுன்னா என்னது, பாகிஸ்தான் போ அப்படின்ட்டு திடீர்னுட்டு. ஆனால் அப்படிப்பட்ட நம்ம எச் ராஜாவுக்கும் பாருங்க, கோர்ட்டு சொந்த ஜாமீன் கொடுத்துருக்கு. அவர் ஏற்கனவே ஹைகோர்ட்டை என்ன சொன்னார், கோபத்தில் தான் சொன்னார். ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொன்னோடனே ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகாது அப்படின்னாரு. நம்ம டேஸ் ஆகுதுன்னு தானே சொல்ல வேண்டியிருக்கு. அவர் சொல்லுவார், அவர்கிட்ட அது இல்லை, அதனால் அவர் சொல்லுவார். நம்ம அப்படி சொல்ல முடியாது. அவர் வந்து சாவர்கர் வழி வந்தவர், அவர் சொல்லிடுவார், நம்ம சொல்ல முடியாது. கேட்டீங்களா? ஹைகோர்ட்டாக டேஸ் ஆகுதுன்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது அவருக்கு சொந்த ஜாமீன் விடலாமா? 2 வழக்கில் 6-6 மாதம் தண்டனை. நீ வந்து இப்போ ஜாமீன் உடனேலாம் உனக்கு ஜாமீன் தர முடியாது. ரெவெண்டு ஜாமீன்தார் கொண்டு வந்திருக்கியா, 4 ஜாமீன்தார் வேணும், 5000 ரூபா ஃபைன் போட்டிருக்கு. ஐயா 5 5 10 ரூபா கெட்டு. முதல்ல 4 ஜாமீன்தாரை கொண்டு வரனா 4 ஜாமீன்தார் அங்கே இருந்திருக்காது, பே பே பேன்ட்டு இருப்பார். சரி, ஒரு நாள் உள்ளே உட்காரு, இன்னைக்கு உட்காரு, நாளை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்ல. ஏன் சொந்த ஜாமீனில் உறுதிய கார் வச்சுருக்காருன்னா, சாவர்கர் பரம்பரைன்னா, இல்லை நூலாண்டின்னா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கலாம், கேட்கக்கூடும். ஆனால் நம்ம அப்படி கேட்கக்கூடாது. ஏன்னா எச் ராஜாவுக்கும் ஜாமீன் வேண்டும், அதுதான் சட்டம், அப்படி தான் இருக்கணும். ஏன்னா இப்போ வழக்கு வந்து 6 மாதத்துக்கு தானே கடுங்காவல் தண்டனை கொடுக்கக்கூடிய அளவில் உள்ள வழக்கு, அதனால் ஜாமீன் கொடுக்கலாம் சட்டப்படி. அதனால் அவருக்கும் ஜாமீன் வேண்டும், அது வழங்கியது சரியானது தான் அப்படிங்கிறதுக்கு நம்மமும் ஒப்புமை அடைகிறோம். இந்த எச் ராஜா வந்து இப்போ அவர் அண்ணாமலை வரையும் அவருக்கு ஒரு அந்த பிரேக் டவுன் ஆகுது பாத்தீங்களா, அந்த வண்டி பிரேக் டவுன் ஆகுது பாருங்க. அண்ணாமலை வாராரு, எச்.ராஜாவுக்கு பிரேக் டவுன். அண்ணாமலை பொறுப்பை எடுத்திருந்தவர் எச்.ராஜா தான். அவர் வர்றதுக்கு வந்த உடனே பிரேக் டவுன் ஆகுதுன்னா இதில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது. அது என்னன்னு விளங்க மாட்டேங்குது கொஞ்சம்.